அனைவருக்கும் வணக்கம் பிள்ளை. தாங்க இந்த தமிழ்நாட்டில் இந்த திமுக கட்சிக்கு நிறைய நபர்கள் வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் திமுகவுக்கு செம்படிச்சிட்டு இருக்காங்க. திமுகவுக்கு ஆதரவாக நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியுமா இல்லையான்னு தெரில. அப்படி தான் இந்த ஃபோட்டோவில் தெரியுதுல இந்த நபர்கள், இந்த குடும்பமும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு செம்படிக்கக்கூடிய ஒரு குடும்பம் தான். இதே குடும்பம் தான். அவங்கள பற்றி நான் நந்தினி, இவங்க ஏதோ லாயர் ஏதோ வக்கீல் ஏதோ படிச்சுட்டான்னு நினைக்கிறேன். இந்த ஃபேமிலி தான் வந்து கடந்த அதிமுக ஆட்சியில் வந்து மதுவை வந்து ஒழிக்கணும், மதுவை ஒழிச்சே தீரணும், மதுவை ஒழிக்கிற வரைக்கும் எங்களுடைய போராட்டம் ஓயாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாள்தோறும் பதாகைகளை வந்து தூக்கிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிற பேரில் வந்து பண்ணிட்டு இருந்த நபர்கள் தான் இவங்க கடந்த அதிமுக ஆட்சியில். அதுவே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஒரு இடத்துல கூட தமிழ்நாடு அரசு மதுவை ஒழிக்கணும், மது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் விலக்கு மதுவில் கொண்டு வரணும்னு எங்கேயும் போராட்டம் பண்ணவே கிடையாது இது வரைக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்று கிளம்பியிருக்காங்க பாருங்கள். Ban EVM, ban RSS, save India அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று கிளம்பியிருக்காங்க புதுசாக. இவிஎம் வச்சு தான் வந்து பாஜக வந்து வெற்றி பெறுது, அதனால் இவிஎம்மை தடை பண்ணணும், மறுபடியும் வாக்குச்சீட்டு முறையை அந்த கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தற்கூரிகள் கிளம்பியிருக்காங்க. இதே இவிஎம் மிஷினை வச்சு தான் நம்ம தமிழ்நாட்டில் திமுக கட்சி வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து இப்போ வந்து ஆட்சி நடத்திட்டு இருக்குது. ஆனால் அந்த தற்கூரிகளுக்கு வந்து இங்கே உள்ள இவிஎம் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக வேலை செய்யுது. ஆனால் குஜராத்லேயோ மத்திய பிரதேசத்துலையோ ராஜஸ்தான்லேயோ தேர்தல் நடந்தால் பீகார்லேயோ உடனே இவிஎம் மிஷினில் வந்து குளறுபடி பண்ணி தான் பாஜக ஜெயிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பு சுற்றிருக்கானா. இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக இருந்துச்சுன்னாங்க ஒரு வாரத்துக்கு வேலைக்கு போனாலே அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும், சிரமப்படக்கூடிய இந்த காலகட்டங்களில் வருடக்கணக்காக பார்த்தீங்கன்னா போராட்டம் அப்படிங்கிற பேரை மட்டுமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இப்படி சுற்றிட்டு கிடக்கிற இந்த தற்கொலைகள்லாம் எப்படிங்க குடும்பம் நடத்துறதுக்கு காசு வருது, எங்கேருந்து தான் வந்து பொருளாதாரம் இருக்குது உங்களுக்கு? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் வேலைக்கு போகணுனாலே ரொம்ப பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடாயிடுது. நம்ம பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ரொம்ப நலிவடைஞ்சிருந்தோம். ஆனால் இந்த பொண்ணும் அப்பாவும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அக்கா தங்கச்சி எல்லாருமே பார்த்தீங்கன்னா முழு நேரமே போராட்டம் மட்டுமே தான் பண்ணிகிட்டு இருக்குது, அதுவும் அரசாங்கத்தை எதிர்த்து. ஆனால் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து தான் பணம் வருதுன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆளுங்கட்சி தான் பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் போராட்டம் தூண்டிட்டு விட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அதிலும் குறிப்பாக வந்து இவங்களை பாருங்கள், இப்போ வந்து பிஜேபிக்கு எதிராக நேராக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து மது ஒழிச்சாச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து கடந்த அதிமுக ஆட்சியில் மது இருந்தது, இப்போ திமுக ஆட்சியில் மது இல்லை பார்த்தீங்களா. அதனால் மதுவை எதிர்த்து போராட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நேரடியாக பிஜேபி எதிர்த்து போராட ஆரம்பிச்சாச்சு. பேன் வந்து இவிஎம் மிஷினு, பேன் ஆர்எஸ்எஸ்ன்னு கிளம்பியாச்சு. தமிழ்நாட்டில் வந்து மதுவுக்கு எதிராக வந்து போராட்டினா இவங்க என்ன நிலைமை ஆகும்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும். திமுக கட்சி வந்து காவல்துறை வச்சுலாம் கைது பண்ணாது, ரவுடி சட்டத்தை வச்சு பார்த்தீங்கன்னா விட்டு இந்த கும்பலை இந்த குடும்பத்தை இல்லாமல் ஆக்கிறோன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் பயந்து போய் பிஜேபிக்கு எதிராக இப்போ போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா பிஜேபிக்காரன் வந்து என்ன தான் திட்டினாலும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டானோ, இவங்களுக்கும் பப்ளிசிட்டி கிடைக்கும். தமிழ்நாட்டில் உள்ள திமுக கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி எதிர்ப்பு அதிகமாக இருந்தால் ஓட்டு நம்மளுக்கு தான் வரும் அப்படின்ட்டு இவங்களும் கண்டுக்கிட்டே கிடையாது. தமிழ்நாட்டில் பிஜேபியும் இவங்களுக்கு திட்டத்தை பார்த்தீங்கன்னா கண்டுக்கிட்டே கிடையாது. ஆனால் இந்த தற்கொலைகள் இப்போ வந்து புதுசாக பேன் இவிஎம் மிஷின், பேன் ஆர்எஸ்எஸ்ன்னு கிளம்பியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உழைச்சி சாப்பிடக்கூடிய இதே கிடையாது. இந்த மாதிரி போராட்டம் பண்ணி சமூக விடுதலை விரோதிகள்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டோம். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சிகளை பார்த்தீங்கன்னா பண உதவி பண்ணிட்டு தான் இருக்குது இந்த தற்கொலைகளுக்கு. அதனால தான் இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எந்த வேலை வெட்டிக்குமே போகாமல் முழு நேரமாக அரசை எதிர்த்து, அதுவும் ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் பண்ணிட்டு இருக்குது. உண்மையிலேயே இந்த தற்கொலைகள் வந்து சமூக நலன் கொண்ட தற்கொலைகள்னா, மக்கள் மீது அக்கறை கொண்ட தற்கொலைகள்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் மது ஆலைக்கு எதிராக போராட்டம் பண்ணலாமே, மதுக்கடை மூடுங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போராட்டம் பண்ணலாமே, அதை ஏன் செய்ய மாட்டீங்க? தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிர்த்து போராடிக்கிறவங்கள பயமா என்ன? இல்லை பாஜக அரசு எதிர்த்து தான் போராடுங்களா என்ன? இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பல கடைக்கு தமிழ்நாட்டில் திமுகவுக்கு செம்படிக்கைக்குன்னு. ஆனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சமூக நீதி போராளின்னு நினச்சிட்டு இந்த தற்கொலைகள்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக இது வந்து ஒரு கொத்தடிமை. இது வந்து கொத்தடிமையாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு இதுதான் கூட்டம். இதெல்லாம் வந்து காசுக்காக வந்து என்ன வேணாலும் பண்ணக்கூடியது தான் இது.